தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரம் உண்டு தமிழருக்கு புவி மேலே என்று பெருமையோடு இந்த புதுச்சேரி மாநிலத்தில் பிறந்திட்ட எங்கள் பெருமைக்குரிய பாவேந்தன் பாரதிதாசனுடைய கவிதை வரிகளுக்கு ஒப்பானவர் எங்கள் பெருமைக்குரிய குமார் அவர்கள். ஏன் என்று சொன்னால் எத்தகைய பணியாக இருந்தாலும் எத்தகைய சிரமமாக இருந்தாலும் அதையெல்லாம் காட்டிலும் ஒரு வலிமையான கூட்டத்திற்கு தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு பெருமை எங்கள் பெருமைக்குரிய குமார் அவர்களுக்கு உண்டு. ஏனென்று இன்றைக்கு மட்டும் என்றைக்கும் அவருடைய ஆற்றல் அடங்காதது. ஏனென்றால் அவரை பார்த்தால் எங்களுக்கு பொறாமையா இருக்கும். ஏனென்றால் எப்பொழுதும் ஒரு கூட்டத்தை கூட்டி ஏதாவது ஒரு பொது சேவை செய்து கொண்டிருப்பார். எங்கேயாவது ஒரு மூலையில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும், எங்கேயாவது ஒரு நலத்திட்ட உதவிகள் செய்து கொண்டிருப்பார். அத்தகைய ஒரு ஆற்றல் மிக்கவர் இன்றைக்கு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்திருக்கிறார். இருபத்தி ரெண்டா என்று சொன்னால் ரெண்டு ரெண்டு நான்கு. அவருடைய பாணியில் சொல்ல போனால் நான்கு திசைகள், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று எல்லா திசையும் புகழ் பெறக்கூடிய சேவை மனப்பான்மை உள்ளவர் பெருமைக்குரிய குமார் அவர்கள். குமார் என்றால் சூரியனுக்கு ஒப்பானவர். எப்படி கதிரவன் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் தருகிறாரோ அதே போல குமார் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய சமூக சேவைகளையும் சமூக அமைப்புகளையும் சமூக தொண்டர்களையும் இணைத்து ஒருங்கிணைத்து புதுச்சேரி மாநிலத்தை தன்னை போல் யார் என்று மார்த்தட்டு சொல்லக்கூடிய ஒரு திராணி படைத்த ஒரு நல்ல மனிதர். அத்தகைய ஒரு நல்லவருக்கு இன்றைக்கு பிறந்த நாள். இந்த நாள் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஐம்பது ஆண்டுகளை கடந்து வாழ்கின்ற பொன்விழா ஆண்டு மட்டுமல்ல, எழுபத்தைந்து ஆண்டுகளை கடக்கின்ற பவள விழா, நூறு ஆண்டுகளை கடக்கின்ற நூற்றாண்டு விழா என்று சொல்லி அனைத்து விழாக்களையும் கொண்டாடி சிறப்பான சமூக சேவகராக அவர் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் வாழ்த்துகிறோம். பெருமையோடு எங்கள் வள்ளுவ பெருந்தகை சொல்லியதை போல இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு சொல்லிய தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தான் மெய் வருத்த கூலி தரும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு முயற்சி தான் ஒரு மனிதனை வாழ வைக்கும், ஒரு முயற்சி தான் ஒரு வாழ்க்கையின் உயர்ந்த உயர்ந்த நிலைக்கு செல்லும். அத்தகைய ஆற்றல் அவருக்கு இருக்கிறது. அவர் வாழ்வாங்கு வாழ வேண்டும். எங்கள் பெருமைக்குரிய ஆர்கேடி நிறுவன தலைவர் பெருமைக்குரிய அண்ணன் ராஜகோபால் அவர்கள் தலைமையிலும்
அவர்கள் பல பொது சேவை வந்து செய்துக்கிட்டு இருக்காரு. அவருடைய சேவையில சிறந்த சேவை வந்து அன்னதானம் பண்றது, அனாதை குழந்தைங்க இல்லத்துக்கு உதவி செய்யறது, முதியோர் இல்லத்துக்கு உதவி செய்யறது, அது போல பல சேவையை வந்து செய்து எல்லார் மனதிலையும் நீங்காத இடம் பிடித்திருக்கிறாரு. அவருக்கு வந்து இந்த பிறந்த நாள்ல எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ மனதார அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வான்லேவின் முதலில் எங்களுடைய வாழ்வாதாரத்தை மிக மிக சிறப்பாக எங்களை எல்லாம் அரவணைத்து மனிதநேயத்தோடு மிக அற்புதமான ஒரு எங்களுக்கு கிடைத்த பொக்கிஷமாக எங்களை வழிநடத்தி செல்லும் எங்கள் மார்க்கெட்டிங் பிரிவு உதவி மேலாளர் ஐயா அவர்கள் நீடோடி நீடோடி பல்லாண்டு வாழ வேண்டும் என வாழ்த்தி இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன்.
அதான் உங்களுக்கு பொருளெல்லாம் தெரியும்.
அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே.
அவருடைய பிறந்தநாள் மீண்டும் மீண்டும் இந்த நாள் வர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே. விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ புகழ் மைந்தன் தோன்றினானே. கண்ணீரின் காயத்தை செந்நீரில் ஆற்றவே சிசுபாலன் தோன்றினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. போர்க்கொண்ட பூமியில் பூக்காடு காணவே புகழ் மைந்தன் தோன்றினானே. கல்வாரி மலையிலே கல்லொன்று பூக்கவும் கருணை மகன் தோன்றினானே. நூற்றாண்டு இறைவினை நொடியோடு போக்கிடும் ஒளியாக தோன்றினானே. இரும்பான நெஞ்சிலும் ஈரங்கள் கசியவே இறைபாலன் தோன்றினானே. முட்காடு எங்கிலும் பூக்காடு பூக்கவே புவிராஜன் தோன்றினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினாரே. வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூப.